தேவாரம். தலம் திருவலிவலம். பயன் இடர் நீங்குவதற்கு. பாடல்: பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் இடர்கடி கணபதி வர அருளினன் மிகுகொடை வடிவினர் பயில் வலிவலம் உறை இறையே. பொருள்: மிகுதியாய் கொடுப்பவரும் அழகிய வடிவினருமான வள்ளல்கள் வாழும் திருவலிவலத்தில் அமர்ந்தவன் இறைவன் சிவபெருமானாவன். உமையம்மை பெண் யானை வடிவு கொள்ள தான் ஆண் யானை வடிவினனாகி நின்றான் அவன். தன் திருவடிகளை வழிபடும் அடியவர்தம் இடர்கள் நீங்க கணபதியை தோன்றச் செய்தான் என பொருள்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகாவைச் சேர்ந்த குளத்தூர் கிராமத்தில் உள்ளது ஶ்ரீ குழந்தை வினாயகர் திருக்கோவில். இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்டது. தற்போது இதை நிர்வாகம் செய்து வரும் இந்து சமய அறநிலையத்துறையினர் கோவிலுக்குச் சொந்தமான சுமார் ஐம்பது ஏக்கர் நிலங்களை முறைகேடாக குத்தகைக்கு விட்டதாக கூறப்படுகிறது. அந்த ஐம்பது ஏக்கர் நிலங்களை குத்தகைக்கு எடுத்த தனியார் உப்பு உற்பத்தி நிறுவனம் தாங்கள் அதில் விவசாயம் செய்யப் போவதாக கூறிவிட்டு நெல்லும் எள்ளும் விளைந்த அந்த நஞ்சை நிலத்தில் இன்று நஞ்சு பாய்த்து அதை உப்பளங்களாக மாற்றி வருகிறார்கள். கிட்டத்தட்ட அதில் நாற்பது ஏக்கர் அளவிற்கு தற்போது உப்பளங்களாக முழுமையாக மாற்றப்பட்டு விட்டது. உப்பளங்களும் உப்பு குவியல்களுமாக காட்சியளிக்கும் அந்த நிலம் அருகிலேயே அறுபது ஏக்கர் அளவிற்கு நன்னீர் இருக்கக்கூடிய கண்மாயும் அமைந்துள்ளது. ஆயினும் அங்குள்ள அதிகாரிகள் அலட்சிய போக்கின் காரணமாக அவர்களுக்கு ஆதரவாக அந்த அறுபது ஏக்கர் கண்மாய் அருகில் இருந்தும் இந்த நிலங்கள் விவசாயத்திற்கு உகந்ததல்ல என போலியாக சான்றிதழ்கள் வழங்கியுள்ளார்கள். இவ்வாறாக இந்த பிரச்சனையில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதலே சட்ட போராட்டம் தொடங்கிவிட்டதாக அங்குள்ள பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதிமூணு, பதினாறு, பத்தொம்போது ஆகிய மூன்று ஏலங்களிலும் தொடர்ச்சியாக இவர்களுக்கே அந்த ஏலம் வழங்கப்படுவதாகவும் வருத்தம் தெரிவிக்கின்றனர். அங்குள்ள ஏழை விவசாயிகள் இந்த நிலத்தில் விவசாயம் செய்தோம், ஆனால் தற்போது அந்த விவசாய நிலத்திலேயே எங்களை கால் வைக்க விடமாட்டேங்கிறார்கள் என்று கதறும் காட்சிகளையும் நம்மால் அங்கு காண முடிகிறது. ஆனால் அது எதையும் காதில் வாங்காமல் கண்டுகொள்ளாமலும் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளும் தனியார் உப்பு நிறுவனமும் தொடர்ச்சியாக அவர்கள் வேலையை செய்து வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. தற்போது பத்தொன்பதுக்கு அடுத்து மூன்று ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தற்போதும் அதே ஏலம் மீண்டும் அவர்களுக்கே விடுவதற்கான சூழ்ச்சிகள் முழுமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளார்கள்.
மக்களின் மனக்குமுறல்கள் ஒன்றுதான். நிலத்தை விவசாயத்திற்கு விட்டு அந்த குத்தகையை வைத்து கோவிலை சீரமைக்க வேண்டும் என்பதே. ஐம்பது ஏக்கர் நிலத்திற்குச் சொந்தமான குழந்தை விநாயகரா அவர்? அந்த திருத்தலத்தின் மோசமான காட்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவ்வளவு சிதிலமடைந்து அங்கே காணப்படுகிறது. சுற்றி அனைவரும் மலமும் ஜலமும் கழித்து நாசம் செய்து வைத்திருக்கிறார்கள். என்னவாகினும் சரி, கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கே விடப்பட வேண்டும். அதன் மூலம் கிடைக்கக்கூடிய வருவாயை வைத்து கோவிலை புனரமைப்பு செய்து கூடிய விரைவில் அங்கே கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சென்றாயன். நன்றி நண்பர்களே. தொடர்ந்து பின்வரும் போராட்டக் களங்களையும் அனைத்து படங்களையும் பின்னால் பாருங்கள். நன்றி.
விடாதே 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 விடாதே. கோவில் நிலத்தை உப்பளத்திற்கு விடாதே, கோவில் நிலத்தை உப்பளத்திற்கு விடாதே. மீட்டிடு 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 மீட்டிடு. கோவில் நிலத்தை கோவில் நிலத்தை உப்பள உப்பள நிறுவனத்தில் மீட்டிடு.
விஸ்வ ஹிந்து பரிஷத் உள்ளிட்ட இந்து இயக்க பொறுப்பாளர்களே, குளத்தூர் பொதுமக்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த நிகழ்வின் வாயிலாக முதலிலே வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். இந்த பிரச்சனை இந்து அறநிலையத்துறை H R and C E, Hindu religion and endowment department, இதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்று இந்து அமைப்புகள் எல்லாம் காலங்காலமாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு, அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு. உதாரணம், குளத்தூர் குழந்தை வினாயகர் கோவிலினுடைய நிலம் சம்பந்தமானது. ஐம்பது ஏக்கர் நிலம் ஏதோ ஒரு புண்ணியவாளன் கோவிலுக்கு நன்கொடை எழுதி வச்சாச்சு. அந்த கோவில் சின்ன கோவில் தான், சமூக ரீதியான பிரச்சனை எதுவுமே இல்லை. அப்படி இருந்தும் அந்த கோவில் நிலம் இருக்குங்கிற ஒரு காரணத்தினாலேயே ஹெச்ஆர்என்சி இந்து அறநிலையத்துறை அந்த கோவிலை கைப்பற்றிக்கிட்டாங்க. இது ஹெச்ஆர்என்சி சட்டம் வந்து நீதி கட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லி சொன்னா இருவேறு சமூகங்களுக்கு இடையில தகராறு வரும்போது அது நீதிமன்றத்திற்கு சென்றால் இடையில எடுத்து நடத்துவதற்கு நிர்வாகத்தை மட்டும் கவனிப்பதற்கு ஏற்படுத்தப்பட்ட தற்காலிக அமைப்பு தான் இந்த இந்து அறநிலையத்துறை ஹெச்ஆர் அண்ட் என்சின்னு சொல்லி சொல்றது, சின்னு சொல்றது. இவன் எங்கெல்லாம் வருமானம் வருமா, சவட்டு மேனிக்கு பிரச்சனை இருக்கோ இல்லையோ, சவட்டு மேனிக்கு எல்லாத்தையும் கைப்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய விளைவு குளத்தூர் குழந்தை வினாயகர் கோவிலினுடைய நிலமும் கோவிலும். சரி, இவ்வளவு நாளா குத்தகை வாங்கினாங்களே, நீங்க எல்லாரும் அப்படியே போவோம் அந்த கோவிலுக்கு, அவ்வளவு குத்தகை செலுத்திக்க வருமானம் உள்ள கோவில் மாதிரியா அதை பராமரிச்சிருக்கீங்க. அப்ப அந்த பணமெல்லாம் எங்க? அதற்குத்தான் சொல்கிறோம், அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறு. ஓ, கண்ணுக்கு முன்னாலே ஒரு சம்பவங்க. பண்ண சொன்னாருக்கு முன்னால பேசினவர் சொன்னாரு, எல்லாரும் வாங்க அங்க போவோம். அரசாங்கமும் தாசில்தாரும் மற்ற அரசு நிர்வாகங்கள் அத்தனையும் மீட்டிங் போட்டு மீட்டிங் போட்டு கமிட்டி மீட்டிங் போட்டு பேசியாச்சு. தாசில்தாரும் சொல்லியாச்சு, அந்த இடத்துல உப்பளம் இருக்கு, அதை எடுத்து கொடுத்துடணும். இப்ப பிரச்சனை என்னன்னா, நிலம் இரண்டு விதமான பிரச்சனைக்குள்ளாகுது. ஒன்று, எங்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கை அரசே ஆலயத்தை விட்டு வெளி வெளியேறு ஒன்று. ரெண்டாவது, அந்த கொடுக்கிற அந்த விவசாய நிலங்களை பயன்பாட்டிற்கு அந்த விவசாயத்திற்காவது பயன்படுத்துங்களேன் என்று கெஞ்சுவதற்குத்தான் இந்த மீட்டிங், இந்த போராட்டம். விவசாய நிலத்தை கடற்கரையோரம் உள்ள கிராமம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தா தான் நீர்மட்டம் அழுக்கு கிணத்து அடிப்படையில் இருக்கக்கூடிய நீர்மட்டம் நன்னீராக இருக்கும். அந்த விவசாயத்தை கைவிட்டாச்சு, மேலே உப்பளம் அமைச்சாச்சுன்னு சொல்லி சொன்னா கீழேயும் உப்பு மேலேயும் உப்பு. ஆக இன்றைக்கு குளத்தூர் மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்களே, மெல்ல மெல்ல சுற்றி சுற்றி உப்பளம் நிறைந்து வருமேயானால் வருமேயானால் குளத்தூர் மக்கள் குடிதண்ணீருக்கு கூட சிரமப்பட்டு இடத்தை காலி பண்ணக்கூடிய நிலைமை கண்டிப்பாக ஏற்படும் நண்பர்களே, ஏற்படும், இது உறுதி. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு அசால்ட்டா இருக்கும், ஏதோ ஒரு கோயில் சம்பந்தமான பிரச்சனை போல இருக்கு, இவங்க போராடுற அவங்க அவங்க அப்படி இது பண்றாங்க. அரசாங்கத்திற்கு, இந்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு இந்த ஏமாற்று வேலை எதற்கு? ஏன் ஏமாத்துற? எல்லாருடைய கோரிக்கை என்ன? உப்பளத்துக்கு விடாத, விவசாயத்துக்கு விடு, இவ்வளவுதானே. கோர்ட்ல கேஸ் இருக்கு, இந்த கோர்ட்டினுடைய உத்தரவுப்படி செயல்படுத்து. தாசில்தார் எழுதி கொடுத்திருக்கிறாரு, அதை செயல்படுத்து. எதையும் செயல்படுத்த மாட்டேன், நாங்களே மாறி மாறி மூணு பேர் அந்த சேர்ந்து பேசி வச்சுக்கிட்டு இது விடுவோம், லீஸுக்கு விடுவோம், நீங்களா ஒன்றுக்கு ஒன்று எடுத்துக்கிடுங்க, மறுபடியும் உப்பளத்தை நடத்துங்க. இவ்வளவு காலங்காலமாக நடத்தக்கூடியது. இதில் வந்து அரசியலில் அண்ணா திமுக திமுக மிகப்பெரிய வித்தியாசத்தை நாங்கள் பார்க்கல. ரெண்டு பேருமே இந்த விஷயத்தில் ஒன்று தான். என்ன விஷயத்தில்? அதில் அந்த கான்ட்ராக்டை அந்த குத்தகை தொகையை குறைச்சி போட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்களை கவனிக்கிறது, இதுதான் அங்கே நடக்குது. ஆனால் கோவில் வழிபாட்டு முறைக்கு பயன்பாடற்ற முறையில் சிதலமடைந்து கொண்டிருக்கிறது. அதை யாரும் கவனிப்பதற்கு நாதி இல்லை. அந்த கிராமங்கள், அந்த கோவிலினுடைய கிராமங்கள் இருக்கிறது, அந்த கிராமங்கள் மெல்ல மெல்ல குடிநீருக்கு லாயக்கற்ற தன்மையிலே உப்பு தண்ணீராக மாறிக்கொண்டிருக்கிறது. அதை யாரும் கவனிக்க நாதி இல்லை. ரெண்டு விதமான பிரச்சனை. ஆக உங்களுக்கு காவல்துறை வாயிலாக இந்து அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் அரசாங்கத்திற்கும் சொல்லிக்கொள்வது ஒரே ஒரு விஷயம்தான். நாளை நடைபெற இருக்கக்கூடிய அந்த ஏல விவரத்தை ரத்து செய்ய வேண்டும். நன்றாக கேட்டுக்கொள்ள வேண்டும். நாளை நடைபெறவிருக்கின்ற அந்த நிகழ்வு ரத்து செய்யப்பட வேண்டும். கோர்ட்டினுடைய உத்தரவுப்படி அது ரத்து செய்யப்பட வேண்டும். தாசில்தாருடைய உத்தரவுப்படி அது ரத்து செய்யப்பட வேண்டும். குளத்தூர் மக்களுடைய கோரிக்கையின்படி அது ரத்து செய்யப்பட வேண்டும். மீண்டும் அது விடும்பொழுது உப்பளத்தை கண்டிப்பாக அகற்றிவிட்டு முழுமையாக விவசாய பயன்பாட்டிற்கு அதை மாற்றி அமைக்க வேண்டும். இதுதான் இந்த கோரிக்கையினுடைய சாராம்சம், இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய உண்மையான தன்மை நண்பர்களே. இன்னைக்கு மற்ற மற்ற கோயிலெல்லாம் பார்க்குறோம், எல்லாருக்கும் முழு உரிமை கொடுத்தாச்சு.
சாராய கடைக்கெல்லாம் முழு உரிமை கொடுத்தாச்சு. ஆனா கந்த சஷ்டி விழாவுக்கு மட்டும் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அரைப்படை வீடுல இரண்டாவது படை வீடா இருக்கக்கூடிய பத்து லட்சம் பேர் திரளக்கூடிய அந்த விழாவுக்கு மட்டும் அரசாங்கம் கண் திறக்கலையாம். ஆனா பாருங்க, அதுல ஒரு சொல்றாங்க, ஸ்டாலின் பேர்ல அர்ச்சனை செய்யப்படுறாங்க, கனிமொழி பேர்ல அர்ச்சனை நடக்குது, இந்து சமய அறநிலையத்துறை சேகர் பாபுனுடைய பேர்ல அர்ச்சனை நடக்குது. எப்பா இது என்னப்பா விஷயம்? பொதுமக்களுக்கெல்லாம் வேணாங்கிறீங்க, அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் சேர்ந்து அந்த நிகழ்ச்சி நடத்துறீங்க, இது என்ன கணக்கு இது? அப்போ மனசுக்குள்ள அந்த இந்து சமயத்தின் மீது இந்த அரசாங்கத்திற்கு கூடிய வன்மமே மேலிடுகிறது. ஆகவே இந்த அரசாங்கம் கண்டிப்பாக சொல்கிறோம், தொடர்ந்து போராடுவோம். அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு, அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு. காரணம் குழந்தை விநாயகர் திருக்கோவிலும் ஒரு காரணம் நண்பர்களே. ஆக நாளை தினம் நடைபெறவிருக்கின்ற அந்த நிகழ்வு ரத்து செய்யப்பட வேண்டும். கண்டிப்பாக குழந்தை விநாயகர் திருக்கோயிலுடைய நிலங்கள் மீட்கப்பட வேண்டும், அவை விவசாயத்திற்காக ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் என்னுடைய பேச்சை நிறைவு செய்கின்றேன். தொடர்ந்து நல்ல நண்பர்கள் பொதுமக்கள் பேசுவார்கள். கண்டிப்பாக அந்த நிகழ்வு நடைபெறவில்லை என்றால், நடைபெறவில்லை, நாளை ரத்து செய்யப்படவில்லை என்றால் குளத்தூர் மக்கள் அத்தனை பேர்களும் ஐம்பது ஐம்பது ஏக்கர் நிலத்திலே போய் நிற்பார்கள். அந்த இடத்திலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டால் காவல்துறையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் அரசாங்கமும் இந்து சமய அறநிலையத்துறையும் தான் பொறுப்பு நண்பர்களே, பொறுப்பு பொறுப்பு. இதை நீங்க ரத்து செய்யல வேணா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பாருங்க. அப்புறம் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுச்சு, இவன் மேல கேஸ் போடு, அவங்க மேல, அதெல்லாம் பார்ப்போம். நாங்க உள்ள போறதுக்கு ரெடி பொசிஷன்ல தான் இருக்கிறோம். ஆனா ரத்து செய்யப்படவில்லை என்று சொன்னால் குளத்தூர் மக்கள் அத்தனை பேரும், குழந்தை விநாயகர் கோவிலை குலதெய்வமாக கும்பிடக்கூடிய அத்தனை பேரும் அந்த நிலத்திலே நிற்பார்கள். அப்புறம் ஏன் நிலம் கான்ட்ராக்ட் எடுத்துட்டேன், தெற்கே ஆச்சு வடக்கே ஆச்சு, எதுவும் பேசக்கூடாது. காவல்துறையும் நியாயமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். பாரத் மாதா கி ஜெய்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கோவில் நிலத்தை மீட்க கோரி, கோவில் நிலத்தை மீட்க கோரி குளத்தூர் மக்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
அந்த அவர்கிட்டயே சொந்தமாக்க முயற்சி பண்ணாங்களோ அந்த முயற்சியை அவங்க கைவிடவே இல்லை. கடைசி வரைக்கும் அவருக்கே சொந்தமாக்குற ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மிகப்பெரிய போராட்டம்லாம் அறிவித்து அப்புறம் தாசில்தார் தலைமையில் வந்து ஆர் ஆர் ஒரு பீஸ் கமிட்டி போட்டு அதில் தாசில்தார் ரெண்டாயிரத்தி பதினாறில் இப்போ ஈஸ்வரநாதன் சார் இருந்தாங்க. அவங்க வந்து அந்த இடத்தெல்லாம் அளந்து இதில் எவ்வளோ இடத்துல உப்பு போட்டிருக்காங்க, எவ்வளோ இடத்துல உப்பு பாத்தி அமைச்சிருக்காங்க, இது தண்ணி உப்பு தண்ணி எங்கெல்லாம் விற்றுருக்காங்க அப்படிங்கிறத இப்போ அந்த மேப் மூலமாக கொடுத்து அது இது வந்து முறைகேடு, விவசாயத்துக்குன்னு எடுத்தது வந்து அவங்க அந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்தலை, அதனால் விவசாய இந்த விதிமுறைகளை நிபந்தனை மீறிட்டாங்க, இவங்களை வெளியேற்றுங்கன்னு சொல்லி அப்போவே ஆர்டர் போடுது. அது அவர் பரிந்துரை பண்ணுறாரு. இதை வந்து மாவட்ட க
அதில் இருக்கிற ஆட்கள் எல்லாம் மிரட்டல் பண்ணி வெளியேற்றம் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து விவசாயத்துக்கு குத்தகை கூட போகிறோம், பதினோரு பிரிவுகளாக பிரித்து குத்தகை கூட போகிறோம் என்று அறிவிக்கிறார்கள். அந்த அறிவிப்புக்கும் நாங்கள் தெரிஞ்சு ஏலத்துக்கு போகிறோம். ஏலத்துக்கு போனால் இன்றைக்கி ஏலம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். மறுநாள் ஏலம் விட்டதாக அவங்களுக்கு சாரி பண்ணி கொடுத்துட்றாங்க. மூணு வருஷத்துக்கு ஏலம் விடுற விட்டான்னு. அப்போவே இருந்து நாங்கள் பல போராட்டங்களோ பல மனுக்களோ கொடுத்துருக்கோம். அதனுடைய பயல்கள்லாம் எங்கிட்ட இருக்குது. அப்படி நாங்கள் அதை தொடர்ந்து பண்ணினாலுமே அவங்க எந்த வந்து பார்வையிட்டாலுமே அதுக்கான எந்த நடவடிக்கையும் அந்த குத்தகைதாரர் விதி மீறுறாரு, விவசாயத்துக்குன்னு எடுத்துட்டு உப்பளம் அமைக்கிறாரு. அந்த விதி மீறுறத எந்த ஒரு அறநிலையத்துறையும் இதுவரைக்கும் கண்டுக்கறல. ரெண்டாயிரத்தி பதிமூணுல எடுத்து பதினாறு வரைக்கும் ஓட்டிட்டாங்க. சரி, பதினாறு ஏலத்தையும் நாங்கள் நிறுத்தலான்னு முயற்சி பண்ணும் போதும் ஏலங்கிற ஃபார்மாலிட்டிஸ் வச்சு அவங்க கையில் பேப்பர் கொடுத்துட்டாங்க. பதினாறுலையும் ஏலம் விட்டுட்டோம் விவசாயத்துக்கு தான் சொல்லிட்டு. அப்புறமும் நாங்கள் இதில் விவசாயத்துக்குன்னு விட்டுருக்கீங்க, பழையபடி அவங்க அவங்க விதி மீறிருக்காங்க, அவங்களுக்கு தானே விட்டுருக்கீங்களேன்னு பல போராட்டம் பண்ணியிருக்கோம். அதனுடைய ஆவணங்களும் எங்கிட்ட இருக்குது. வீடியோ, போட்டோ, அறநிலையத்துறை உள்ளே வந்திருந்து ஆய்வு பண்ண போட்டோ எல்லாமே நாங்கள் வச்சுருக்கிறோம். அந்த அதுலேயும் அவங்க விதி மீறி அவங்களுடைய ஏதோ ஒப்பந்தம் கொடுத்ததாக ஃபுல்லாகவே உப்பளம் போடுறாங்க. பாதி உப்பளம் போட்டுக்கிட்டு இருக்கும் போதே நாங்கள் வந்து ஏசி லெவலில் அறநிலையத்துறை ஏசி லெவலில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள வந்து பார்வையிட வச்சு தாசில்தார் எல்லாரையும் வச்சு பார்வையிட வச்சு வரும்போது கூட அந்த விதி ஏழை குத்தகைதாரர் விதியை மீறுறாரு. அதாவது அவர் எடுத்தது வந்து விவசாயத்துக்கு உப்பளமாக மாத்துறாரு, விதியை மீறுறாருங்கிற ரிப்போர்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. அப்படி இருந்தும் அவர் மேலே இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அந்த குளம் அடைய குளம் கம்மாயில இருந்து பாசனத்துக்கு போகிற மடையையும் உடைச்சிட்டாங்க. அதையும் நாங்கள் பல முறை நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். யாருமே இது வரைக்கும் அந்த இதை நடவடிக்கை எடுக்கலை. அதுக்காக அவங்க பத் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விவசாய நிலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய குத்தகை அவருக்கு இருந்தது. அதை விதியை மீறி அவர் உப்பளம் ஆக்கிட்டார். பத்தொம்போதுலேயே ஃபுல்லாகவே உப்பளம் ஆகி உப்பு வார வெளியேற்றார். அறநிலையத்தை சொல்லி அந்த நடவடிக்கை எடுக்கல. மாறாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு ஏலத்தை விடுறதுக்கு நிறுத்தியிருந்தோம். பல முறையும் முயற்சி பண்ணி ஏலம் விடாதங்க, இவங்க தவறு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஏலம் நிறுத்தி இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு மாதவ சால்ட்டுக்கும் அந்த இடத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அறநிலைத்துறை கோயில் சம்மந்தம். ஆனால் அவங்க வந்து அப்பவும் அங்கே உப்பளம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த அறநிலைத்துறைக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், அவங்கள வெளியேற்ற மாட்டேங்கிறாங்க. மாறாக எங்கள் மேலே ஒரு நாலு பேர் மேலே பொய் வழக்கு போடுறாங்க. நாங்கள் வந்து அவங்கள ஏதோ இடையூறு பண்ணுறோம், நாங்கள் போய் லஞ்சம் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிலாம் ஒரு வழக்கு தூத்துக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் கொண்டு கொடுக்கும்போது அவங்க கா இங்கே உள்ள சிடிகள்கிட்ட கேட்கும்போது அது அந்த மாதிரி ஒரு உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த க வழக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க காவல் நிலையத்தில். அந்த கொண்டு கோர்ட்டில் போட்டு வழக்கு எடுக்க வைக்கிறாங்க. அந்த வழக்கையும் நாங்கள் முறைப்படி சந்தித்தோம். அது பொய் வழக்குன்னு நிரூபிச்சிட்டோம். எங்கள் மேலே கொலை வழக்கு, நாங்கள் போய் நாங்கள் கொலை பண்ண போனோமா, தூத்துக்குடியில் போய் நின்று அவரை போய் குத்த போனோம்.
நாற்பத்தொம்பது புள்ளி அறுபது ஏக்கர் நிலம் வந்து அவர் அந்த எழுதி வச்சிருந்தவர் நினைச்சிருந்தா அவங்களுடைய பரம்பரைக்கோ அவங்களோட வாரிசுகளுக்கோ எழுதி வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு கோயில் வந்து பாழடைஞ்சு விடக்கூடாது, ஒரு கோயில் வந்து பாரம்பரியம் காக்கப்பட வேணும் என்று அந்த கோயில் நிர்வாகம் சரியாக நடைபெற வேண்டும் என்று அந்த கோயிலுக்காக எழுதி வச்ச நிலம். இன்றைக்கி அதை வந்து அறநிலையத்துறை நாங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு நாங்கள் அந்த கோயிலுக்கு நல்லது செய்கிறோம், இந்த கோயிலை நல்ல முறையில் ப பராமரிப்போம், தினம் தினம் பூஜைகள் வைப்போம் என்று சொல்லி எடுத்துட்டு இன்னைக்கு அந்த கோயிலோட நிலைமையை பார்த்தா ரொம்ப பாழடைஞ்சு போய் தான் இருக்குது. அந்த கோயில் வந்து பழைய காலத்து கோயில். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கல் வச்சு கட்டினா அப்படி ஒரு கோயில் கட்ட முடியாது. இன்னைக்கு போய் பார்த்தாலே தெரியும், அவ்வளவு கேடு விளைந்து பாட்டல்களும் குப்பையிலுமா கிடக்கு. இந்த நாற்பத்தொம்பது புள்ளி ஏக்கர் நிலம் வந்து விவசாய நிலம். வருவாய்த்துறை ஆவணங்களில் நஞ்சை நிலம் என்று வகைப்படுத்தப்பட்ட நிலம். இந்த நஞ்சை நிலம் வந்து விவசாயத்துக்குள்ள நிலம். விவசாயத்துக்குள்ள நிலத்தை விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தும். இப்போ வரைக்கும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆவணங்கள் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி வச்சிருக்காங்கன்னா, இந்த நிலம் வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு வராங்க, போன மவுசூல் வரைக்கும் விவசாயம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு அப்படி ரிப்போர்ட் கொடுத்த நிலம் இது வரைக்கும் விவசாய நிலத்தை.
ஐநூத்தி எழுபத்தி மூணு ஏக்கர்ல என்ன மீட்டு எடுத்திருக்கியா? இது வரைக்கும் எத்தனை மனு உங்களுக்கு கொடுத்துருக்கு? முதலமைச்சருக்கு மனு கொடுத்தாச்சு, தலைமைச் செயலாளர் கொடுத்தாச்சு, மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஐந்து முறை மனு கொடுத்துருக்கு. எந்த கோயில் இடத்தை எங்க மீட்டிருக்கு? எந்த கோயில் வருமானத்துல அவங்க சொன்ன மாதிரி எனக்கு காலம் தெரிஞ்சு அந்த கோயில் கம்மாக்கரையில் இன்னும் துருப்பிடித்து கொண்டு அந்த கோயிலுடைய சுவர்கள் எல்லாம் நாசமாய் இருக்கிறது. இன்னும் இந்த மலையில கூட அந்த கோயில் சுவர் வந்து நாளைக்கு நாளைக்கு மறுநாள் ஒரு சைடு இடிஞ்சு அப்படியே விழுந்துருங்காங்க. இந்த கோயில் இப்ப இந்த நான் வந்து கட்டி கொடுத்து இங்க ஏற்கனவே இந்த கோவிலுக்கு தர்மகர்த்தாவா தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பிச்சமிடி. அதுக்கடுத்து சிவகுமார் என்பவர் இந்த கோயிலில் ஐந்தாண்டு காலமாக தர்மகர்த்தாவும் இருந்தார்கள். அவர்களால் எங்களிடம் கட்டுக்கூத்தகை வாங்கியிருக்காங்க. அதற்கு தேவையான ஆவணம்லாம் இருக்கு. ஆனா ஒரு நஞ்ச இடத்தை போய் ஒரு மோசமாக அது புஞ்சையாக கூட மாத்திருக்கலாம். அதை அடுத்து உப்பளத்தான் தமிழ உப்பு படிந்த மாநிலத்தில் தமிழகம் ஆறாவது இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டில் எங்க எல்லாமே உப்பாவே ஆயிட்டு. இனிமே தமிழ்நாட்டில் அண்ணன் சொன்ன மாதிரி தண்ணி பஞ்சம் என்ன, எது நம்ம அந்த பெருவுரா கேன் வாங்கி குடிச்சோம் பாத்தீங்களா, இதை மாதிரி தான் இப்ப எல்லாரும் வீட்டுக்கு இருபது லிட்டர் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து இதே தண்ணியை கவர்மெண்ட் வந்து விற்க சொல்லிடும். நம்ம வீட்டில் கரண்ட் பில்லு கட்டுற மாதிரி மாசம் மாசம் குடி தண்ணி நல்ல தண்ணி வேணும்னா நம்ம பணம் கட்டி தான் குடிக்க முடியும். ஒரு பெரிய அவன் பூமியில எங்க தோண்டினாலும் உப்பு தண்ணியா வரும்.
எங்க போச்சு? இந்து அறநிலையத்துறை அதிகாரி களவாணி போய அடுத்த வயலுக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டான். அதே மாதிரிதான் இந்த குழந்தை விநாயகர் கோயிலையும் மாதா சாட்டுக்கு பட்டா போடுறதுக்கான இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்து அறநிலையத்துறை கோயில்ல ஆயிரத்தி இருநூறு சிலையை காணுங்க. ஏன்டா அங்க அதிகாரி இந்து அறநிலையத்துறை அதிகாரி வேலை பார்க்கறீல்ல, மாசம் மாசம் சம்பளம் வாங்குறீல்ல, எப்படிடா சிலை காணாம போச்சு? ஆயிரத்தி இருநூறு சிலையை காணுங்க, மாசம் மாசம் சம்பளம் வாங்குறான் களவாணி பையங்க.
அதே மாதிரிதான் கண்டுபிடிச்சு சிலையை கொடுத்தா கூட இந்த சிலை எங்க சிலை இல்லைங்கிறான். உச்சபரம் வச்சு மூலவரா கணக்கு காட்டிட்டு இந்து அறநிலைத்துறைகள் களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐம்பது ஏக்கர் நிலம் காணும், ஆயிரத்தி இருநூறு சிலையை காணும், பத்தாயிரம் கோயிலை காணும். இதுதான் இந்து அறநிலைத்துறை நிலைமை. இதுக்கு ஒரு துறை தேவையா? அதுக்கு ஒரு அமைச்சர் தேவையா? வெக்கமா இல்ல? ஒரு அமைச்சர், அதுக்கு கீழே அதிகாரி, கோயிலை காணும், நிலத்தை காணும், சிலையை காணும். கேவலமா இல்ல? இந்து கோயில் நிலம்னா உங்களுக்கு இலக்காரமா இருக்கா? களவாணித்தனம். இங்க வேலை பார்க்கிற இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் தங்கள் செய்த தவறினை மறைப்பதற்காக மாதா சாட்டிடம் கஞ்சா வாங்கி கொண்டு செயல்படுகின்றனர். இன்னைக்கு நீ வேணா நல்லா இருப்ப, நாளைக்கு உன் குழந்தை குட்டி கை கால் வழங்காம போவோம். அது மாதா சாட்டா இருந்தாலும் சரி, அறநிலையத்துறை அதிகாரியா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, உன் குடும்பமே வழங்காம போவோம். கோயில் சொத்து குலநாசம் எழுதி வச்சுக்கோ. அது எவனா இருந்தாலும் சரி, மினிஸ்டரா இருந்தாலும் சரி, இந்த அறநிலையத்துறை.